வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது மாநாடுக்கான எல்லா வேலைகளுமே பரபரப்பாக போயிட்டு இருக்குது. ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திடல் வந்து கம்ப்ளீட்டாகவே ரெடி ஆகிருக்கு. ஸோ அதோட முன்னாடி உள்ள செட்டு, ஸ்டேஜ் செட் எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கே. ஸோ வேறு லெவலில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மக்களும் வந்து விசிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி எல்லா மக்களுமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மாநாடு அப்போ எங்களால் வர முடியாது, அதனால நாங்கள் வந்து இப்போ பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து மதிப்பு வச்சுருக்காங்க தவெக மேலே. ஸோ அவங்க வந்து மாநாடை வந்து இப்படியே முன்னக்கூட்டியே வந்து பார்க்குறது வந்து வேறு லெவல் ரெஸ்பான்ஸாக இருக்குது. ஸோ தளபதிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக ஆட் ஆகிருக்குன்னே சொல்லலாம். ஸோ வேலைகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கால்வாசி கம்ப்ளீட்டாக வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் 2 நாள் தான் இருக்குது. அதுக்கான வேலைகளுமே வந்து பயங்கரமாக போயிட்டுருக்குது. ஸோ பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷனை க்ரியேட் பண்ணிட்டு தான் சொல்லணும். ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட இந்த ரெண்டாவது மாநாடு மதுரை முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா திரும்பி பார்க்குற அளவுக்கு சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து ராஜமோகன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்ததில் தளபதி அவர்கள் வந்து தெறிக்க விடுற மாதிரி பேச போகிறாரு, ஒவ்வொரு கேள்வியிலுமே ஆணி அடித்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு யாராலுமே பதில் சொல்ல முடியாது, அந்த மாதிரியான பேச்சு வந்து பேச போகிறாரு தளபதி. ஸோ கேள்வியும் வந்து வேறு லெவலில் கேட்க போகிறாரு. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மதுரை மாநாடு வந்து ஹோல் தமிழ்நாடே வந்து திரும்பி பார்க்க போகுதுங்கிறதுல எந்த வித சந்தேகமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய மக்கள் கூட்டம் வந்து வரப்போகுது அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனும் இருக்குது. ஸோ இதில் வந்து தளபதி பேச போகிறது முக்கியமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தளபதி கம்ப்ளீட்டாகவே வந்து சுற்றுப்பயணம் மேக் பண்ண போகிறாரு, மக்களை வந்து பார்க்க போகிறாரு, என்ன நடக்க போகுது, என்ன பேச போகிறாரு அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனை இந்த மாநாடு வந்து பயங்கரமாக க்ரியேட் பண்ணியிருக்குது. ஸோ எப்படி என்ன மாதிரியான ஒரு கேள்விகள் கேட்க போகிறாரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறதும் இதுதான். தளபதி வந்து ஃபஸ்ட்டு மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொள்கையை பற்றி பேசினார். ஆனால் இந்த ரெண்டாவது மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே எடுத்து பேச போகிறாரு, யாராலுமே பதில் சொல்ல முடியாத அளவுக்கு கேள்வி கேட்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.